R R Deiva Dharisanam viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி முருகன் கோவில். சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி எனும் ஊரின் குன்றின் உச்சியில் சண்முகநாதர் வள்ளி தெய்வானையுடன் ஆறு முகங்களும் பனிரெண்டு திருக்கரங்களுடன் காட்சி தருகிறார். குன்றக்குடி திருத்தலம் குமரனின் அருள் பெற்ற இத்திருத்தலம் பிரார்த்தனை தலங்களில் முதன்மையானது. இக்கோவிலின் சிறப்பே இறைவன் சண்முகநாதர் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் இந்த மலையே மயில் உருவம் போன்று காட்சியளிப்பதுதான். முருகப்பெருமானின் வாகனமான மயில் அவரின் சாபத்தால் மலையாகி போனதாக சொல்கிறது ஒரு புராண செய்தி. ஒரு முறை அசுரர்கள் முருகப்பெருமானின் மயிலிடம் நான்முகனின் வாகனமான அன்னமும் திருமாலின் வாகனமான கருடனும் நாங்கள்தான் மயிலை விட சக்தி படைத்தவர்கள், மேலும் வேகமாக பறக்கக்கூடியவர்கள் என்று கூறுகின்றனர் என்று பொய் கூறினர். இதனை கேட்டு உண்மை என்று நம்பிய மயிலும் கண்மூடித்தனமாக கோபம் கொண்டு பிரம்மாண்ட உருவம் எடுத்து கருடனையும் அன்னத்தையும் விழுங்கிவிட்டது. பிரம்மனும் திருமாலும் முருகப்பெருமானிடம் இது குறித்து முறையிட்டனர். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற முருகப்பெருமானும் மயிலிடமிருந்து அன்னத்தையும் கருடனையும் மீட்டு கொடுத்தார். மேலும் மயிலின் கர்வத்தினை அடக்க மயிலை மலையாக மாறி போகும்படி சாபமிட்டார். தன் தவறுக்கு வருந்திய மயிலும் குன்றக்குடி வந்து மலையாகி போனது. ஆறுமுக பெருமானை குறித்து மலையாக இருந்தபடியே தவம் இருந்தது. மயிலின் தூய்மையான தவத்தில் மகிழ்ந்த முருகப்பெருமானும் மயிலுக்கு சாப விமோசனம் அளித்தார். மயில் உருவத்தில் இருந்த அந்த மலை மீதே எழுந்தருளி அருள் பாலித்தார் என்கிறது தல வரலாறு. சிவகங்கை மருது பாண்டியருள் மூத்தவரான பெரிய மருதுவுக்கு ஒருமுறை முதுகில் ஏற்பட்டிருந்த ராஜபிளவை என்னும் கட்டியை குன்றக்குடி முருகப்பெருமானின் அருட்பிரசாதமான திருநீறு குணப்படுத்தியது என்கிறது வரலாற்றுச் செய்தி.
இந்த ஆலயத்தில் விசேஷமாக காவடி வழிபாட்டை சொல்லலாம். இது தவிர பால்குடம் எடுத்தல், அங்கப்பிரதட்சணம் செய்வது, அடிப்பிரதட்சணம் போன்றவை பக்தர்கள் தங்கள் எண்ணிய பிரார்த்தனை நிறைவேறிய பின் செய்யும் நேர்த்திக்கடனாகும். இக்கோவில் வந்து வேண்டுதல் வைத்தால் தீராத தோல்வியாதிகள் கூட தீரும் என்பது நம்பிக்கை. நிறைவேறிய பின் உடல் உறுப்புகள் பொறிக்கப்பட்ட வெள்ளி தகட்டை உண்டியலில் சேர்ப்பிக்கின்றனர். மலையின் கீழ்ப்பகுதியில் சுயம்புவாக தோன்றிய தேனாற்றுநாதர் கோவில் உள்ளது. இந்த சுயம்பு மூர்த்தியை அகத்திய முனிவர் வணங்கி வழிபாடு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்தல அம்பாள் அருட்சக்தி என்ற திருநாமத்துடன் அழகே வடிவாக எழுந்தருளியிருக்கிறார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த குன்றக்குடி முருகர் கோவிலுக்கு வந்து இந்த முருகருடைய அருளை பெறுமாறு எல்லாரையும் தாழ்மையோட கேட்டுக்கிறோம். அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஆர்ஆர் தெய்வ தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.